ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சிராஜுக்கு ஒரு ஜோடி நேற்று நைட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து கூண்டுக்குள்ளே அடைச்சி தான் போட்டிருந்தேன். ஒரே நாளில் ஜோடி சேர்ந்துட்டு அது எப்படின்னு எனக்கும் தெரில. இவ்வளோ நாள் ஆனால் அவன் வாங்குற இடத்துல அவன் தான் சொல்லுவான், ஏன் எந்த ஆண் கூடயும் ஜோடியாக சேர மாட்டேங்கி, தனியாக தான் கிடக்கு, அதான் உனக்கு தரேன்னு சொல்லி தந்தான். ஆனால் இப்போ வாங்கி இது கூட ஜோடி போட்டேன், ஒரே நாளில் ஜோடி சேர்ந்துட்டு. நான் புதுசாக வாங்கின எந்த புறாவுமே ரெக்கை கெட்ட மாட்டேன், ரெக்கை கெட்டி தான் போடுவேன். இது கெட்டாமல் போட்டேன், அப்படியே வீட்டில் நின்றுச்சு. சரி, இப்போ நம்ம பழைய புறாக்களுக்கு இரையா போடலாம். சும்மா பொரிகளை போட்டேன், ஃபீடிங் பொரிகளை போட்டால் நல்லா சாப்பிட்டுது எல்லாம். எப்பவும் மக்காச்சோளமும் கம்பும் தான் வைப்பேன். அது கீழே வச்சுட்டு தின்றுட்டுருக்கோம். நான் மேலே நிற்கிறத பார்த்து எல்லாம் மேலே வந்து காலுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வந்தது. அதான் சரி வீட்டில் கொஞ்சம் பொரிகளை இருந்தது போடணுன்ட்டு போட்டால் நல்லா சண்டை போட்டு பறந்துட்டு தான் தின்றுட்டு இருந்தது. இப்போ எல்லா பேரும் கீழே குஞ்சு கொஞ்சம் பெருசாகிட்டோன்னே எல்லாம் வெளியே வந்துருச்சு. நம்ம ஹங்கேரியனோட ஃபீமேலும் இங்கே தான் நிற்கிறோம். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சைடில் வருதுல்ல வெள்ளை கலரு டபுள் கிறிஸ்டல், அதான் அதோடது. படம் குஞ்சு நல்லா பெருசாக வந்துருச்சு. அது அடுத்த டைம் முட்டை விடுறதுக்கே மீட்டிங் ஆகிட்டுருக்கு. குறைஞ்சது இந்த ஒரு வாரத்துலேயே முட்டை விட்டுரும். அதுவும் அந்த குஞ்சு வெளியே வர அந்த இங்கிலீஷ் கரியர் வந்து சேல்ஸுக்கு தான் இருக்குது. யார் வேணாலும் கால் பண்ணுங்கள், கொடுத்துடலாம். கம்மியான ரேட்லேயே கொடுத்துடலாம். அந்த டைகர் முஸ்கி ஆல்ரெடி போன தடவை ரெண்டு முட்டை வச்சது, அந்த ரெண்டு முட்டையும் வேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் முட்டைக்கு வரட்டிகிட்ருக்கு. இதுக்கு இற போடவும் உள்ளே இருக்க பழைய நம்ம சரியாச்சு இறக்கி உருண்டுட்டு தான் வந்திருக்கு. நமக்கு தர மொத்தத்தில் அவங்க எல்லாத்துக்கும் போடுதாங்களே அப்படின்ட்டு. சரி ரெக்கை எதுவும் கெட்டலை, திறந்து விட்டா நின்று கூட நினச்சேன். கேஜை திறந்து விட்டேன். ஆனால் அது அப்படியே நல்லா நின்றுக்கிட்டு. அந்த ஃபீமேலு இப்போ தான் நேற்று நைட்டு வந்தேன், இன்றைக்கி காலையில் திறந்து விட்டேன், ஜோடி சேர்ந்து இது கூட நின்றுச்சு. இப்போ திறந்து விடுவோம் பாருங்கள், அது பாட்டு கையிலே தான் நிற்கும். வெளியே வந்துருச்சு. அது பாட்டு இது கூட நல்லா மேய்ஞ்சிட்டு நானும் அப்படியே அதுக்கு நான் வேலைக்கு கிளம்பும்போது பார்த்தேன், அது அப்படியே கூட்டுக்கே கூட்டு போயிட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அது பாட்டு சேர்ந்துக்கிட்டு. ஏன்னா இவ்வளோ சீக்கிரம் சேரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஜோடி போட்டு ஒரு நாள் நைட்லேயே ஜோடி சேர்ந்துருச்சு. இந்த கேஜி ஜோடி சேர்றதுக்கு மட்டும்தான் அந்த கேஜி வச்சுருப்பேன். மற்றபடி பூரா அடைக்கிறது எல்லாமே கீழே தான். மேலே எப்போவாவது இற வைப்பேன், அதுக்கு மட்டும் வரும். பொறிகளுக்கு நல்லா டீம் பண்ணியிருக்கும் உங்களுக்கு. எல்லா பீஜனும் நல்லா கையிலே வந்து பொறிகளை வாங்குது. மேக்ஸிமம் யாரும் கையில் வச்சு பழக்காட்டாதீங்க. நான் பக்கத்து வீட்டில் வேறு யாராவது கைக்கு வச்சிருந்தாலும் பொறிகளை புறா போயிடும், அதை வச்சு பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்புறம் எதுவுமே கைக்கு வராது. இப்போ என்னமோ தெரியல, சும்மா ஒரு நாள் விளையாட்டுக்கு பழகினேன், அது அப்படியே பழகிட்டு புறா கைக்கு வர்றது எப்படின்ட்டு நான் ஒரு நாள் அதுக்கு தனி வீடியோ போடுறேன் பாருங்கள். மேக்ஸிமம் கையில் வச்சே பழக்காட்டாதீங்க. இங்கிலீஷ் கரியாக தான் நல்லா இறக்கி பறந்துட்டு இருக்குது. ஒன்றையும் திங்க விடாது, ரெக்கையை விரிச்சிட்டு எல்லாத்தையும் வரட்டி விட்ரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஆமாம், அது சிராஜ் மீட்டிங் ஆகி முட்டைவிடும். அது அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். எல்லோரும் மறக்காமல் நம்ம சேனலை லை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. அப்போ தான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும். புறாவெல்லாம் நம்ம ரொம்ப வீட்டில் வளர்க்கறதில்ல, ஒவ்வொரு செட்டு பொறிக்க பொறிக்க அப்படியே கொடுக்குறது தான். புறா வளர்க்க இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சொல்லுங்கள், கம்மியான ரேட்டில் தரேன். நம்மளுக்கு மழை காலம் வரதுக்கு முன்னே எப்படியும் ரெண்டு செட்டு மூணு செட்டு குஞ்சு எல்லாம் பொரிச்சிரும். நம்ம நவம்பர் மாதம் தான் மழை வரும், மே மாதம் தான் ஆகுது. மூணு மாதம் இருக்குது. எப்படியும் ரெண்டு தடவையாவது குஞ்சு பொரிச்சு எல்லாம் வளர்த்து விட்ரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you friends.